ஒரு நிறுவனத்தின் 7 ஆண்டுகளின், அதாவது 2016லிருந்து 2022 வரைக்கும் உள்ள தொழிலாளர்களோட எண்ணிக்கை மற்றும் லாப விவரங்கள் வரைபட முறையில் வழங்கப்பட்டுள்ளன. இந்த கிராஃப்ல செவ்வகப்பட்டையும் இருக்கு, நேர்கோட்டு வரைபடமும் இருக்கு. இத காம்போசிட் கிராஃப், அதாவது சேர்ப்பு வரைபடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல செவ்வகப்பட்டை விளக்குறது அந்த தொழிலாளர்களோட எண்ணிக்கை, அதுக்கான ஒய்எச் இடது பக்கத்துல இருக்கு. அதுல தொழிலாளர்களோட எண்ணிக்கை 1000த்துல கொடுக்கப்பட்டிருக்கு. வலது பக்கமா இருக்கக்கூடிய ஒய்எச்ல அந்த தொழிலகத்தோட லாபம் லட்சத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு கேட்டிருக்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். வினா எண் 1, லாபம் பெருவீழ்ச்சியை சந்தித்தது எந்த ஆண்டு? லாபம் அதிகமா எந்த இடத்துல குறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம ஈஸியா அந்த கோட்டு துண்டோட நீளத்தை வச்சே சொல்லிடலாம். 2016ல இருந்து 17 குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி 2019ல இருந்து 20 குறைஞ்சிருக்கு. இதுல நீளமான கோட்டு துண்டு இருக்கிறது 2019ல இருந்து 20க்கு தான். லாபம் பெருவீழ்ச்சியை சந்திச்சது 2020ஆம் ஆண்டு. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2, தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக கூடியது எந்த ஆண்டு? இங்க அதிகமாக கூடியது எந்த ஆண்டுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப கூடின ஆண்டுகள் எல்லாம் நம்ம பார்க்கணும். 2016ல இருந்து 2017க்கு 100 கூடியிருக்கு. அதே மாதிரி 2017ல இருந்து 2018க்கு 50 கூடியிருக்கு. இதுக்கப்புறம் எந்த ஆண்டுகள்ல கூடியிருக்கு? 2020ல இருந்து 2021க்கு 200 கூடியிருக்கு. அப்ப இங்க அதிகமா கூடுனது அப்படின்னு பார்த்தோம்னா 2021ல தான். அப்ப அதுதான் சரியான விடை. ஆப்ஷன் சி டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 3, முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது எந்த ஆண்டில் தொழிலாளர்கள் எண்ணிக்கை குறைந்தும் லாபம் கூடியும் உள்ளது? தொழிலாளர்களோட எண்ணிக்கை குறையணும் அப்படின்னு பார்த்தோம்னா 2019ல இருந்து 20க்கு குறைஞ்சிருக்கு. ஆனா லாபமும் சேர்த்து குறைஞ்சனால இது விடையா இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்தது பாருங்க, 2021ல இருந்து 2022க்கு தொழிலாளர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. அதே நேரத்துல லாபம் கூடியிருக்கு. அப்ப சரியான விடை ஆப்ஷன் சி 2022 தான். டிக் பண்ணிக்கோங்க.